ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோசியம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் வந்து அது உண்மையோ பொய்யோ அதில் மேலே ஆர்வம் இருக்குது. எப்பயுமே நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்ற பார்க்கறதுல ஒரு ஆர்வம் இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ இருந்தாலும் ஒரு ஜோசியம் ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம் இருக்குது. அதேமாரி சில நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றத கணிச்சிட்டு போயிருக்காங்க. அந்த உலகம் எப்படி இருக்குன்ற கணிச்சதை வந்து அவங்க சங்கேத பாஷைகளில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த சங்கேத பாஷைகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து நடந்திருக்கு. நாஸ்டர்டாம் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா, அவர் சில குறிப்புகளை எழுதி வச்சுட்டு போன அந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதேமாரி அவர் கடந்த காலத்தில் நடந்தது மாதிரியே எதிர்காலத்துக்கும் சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. 2024-25 அவங்களோட கணிப்புகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு உலகப்போர் வருவதற்கான சூழல் இருக்குது. அப்படி இல்லாத ஒரு பட்சத்தில் சிறிய அளவிலாவது ஒரு அணு ஆயுத போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு இல்லாத 3 மிகப்பெரிய வல்லரசாக தற்போது இருக்கக்கூடிய நாடுகளை வந்து வீழ்ச்சி அடையிறதுக்கான அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதேமாரி புதுசாக 3 நாடுகள் வந்து ரைஸ் ஆகி அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது குறிப்பாக எந்தெந்த நாடுகள் அப்படின்னு ஒரு சங்கேத பாஷையில் எழுதி வச்சுருக்காங்க. அதை நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம பார்ப்போம் எந்தெந்த நாடுகள் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ நடக்கிற சூழலை வச்சு பார்க்குறப்ப நம்ம ஒரு குறிப்பாக வந்து ஒரு அனுமானத்துக்கு வரலாம், அவர் இந்த நாடு தான் சொல்லியிருக்காரு அப்படின்னா. ஏன் அப்படின்னா அவங்க சொன்ன குறிப்புகள் எல்லாம் சங்கேத பாஷையில் இருக்கிறதுனால அதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து மேட்ச் பண்ணி பார்த்து ஓஹோ அவர் இதை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு. இது வந்து குறிப்புகள் தான் இல்லையா. அப்படி அவங்க சொன்ன ஒரு குறிப்புகள் தான் பார்த்தீங்கன்னா 3 பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு நாட்டிலேருந்து ஏசியன் கண்ட்ரிலேருந்து ஒரு காவி உடை அணிந்த ஒரு மனிதர் வருவார். அவர் என்ன பண்ணுவார், அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்டை வந்து ஏசியாலே வந்து மிக ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடாக மாற்றுவார். கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட எல்லைகளை விரிவு பண்ணி அவர் என்ன பண்ணுவார், இது உலகளவில் இந்த நாடை வந்து மிகப்பெரிய சக்தியாக மாற்றுவார் அப்படின்னு அவர் சொன்னார் இல்லைங்களா. அது 2024 எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரியலைஸ் பண்ணுறோம் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசு நிலையை அடைஞ்சிருக்குது. அவர் சொன்னதும் பார்த்தீங்கன்னா 3 பக்கம் கடலால் சூழப்பட்ட நாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஏசியாவில் இருக்கிறோம். ஸோ இந்த ஒரு கணிப்பு வந்து நம்ம நடந்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம், மேட்ச் பண்ணி பார்த்துக்கிறோம். அதேமாரி அவர் சொன்ன அந்த வீழ்ச்சி அடையக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து முதல்ல அமெரிக்காவுக்கு இருக்குது. அமெரிக்கா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் அப்படின்னா என்னன்னா ஒரு பல நாடுகளோட ஒருங்கிணைந்த ஒரு அரசு தான் அங்கே இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாநிலம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஒவ்வொரு மாநிலம் நம்ம நிர்வாகத்துக்காக வந்து இந்தியாவில் வந்து பிரித்து வச்சுருக்கோம், நிர்வாகத்தை ஈஸியாக பண்ணணுன்றதுக்காக. அங்கே வந்து நிர்வாகத்துக்காக பண்ணலை, ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்து ஒரு ஒரு தனி நாடு தான். அந்த நாடுகளெல்லாம் ஒருங்கிணைஞ்சு ஒரு நாடை உருவாக்கி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு மாநிலம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து எப்போ வேணாலும் தன்னை வந்து பிடிக்கல அப்படின்னா நாடாக பிரகடனப்படுத்திக்கலாம். அந்த மாரி ஒரு அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது.
அந்த மாரி ஒரு இருக்கிற ஒரு நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கும் அதுக்கப்புறம் வந்து அந்த ரிபப்ளிக் கவர்மெண்ட்டுக்கும் என்ன இருக்குதுன்னு நிறைய கான்ஃப்ளிக்ட் வருது. இவங்க சொல்கிறத அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்கிறத இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதே சுச்சுவேஷன் போயிட்டு இருந்தது. அதாவது பிடன் வந்து அதிபராக இருந்தப்ப அவரே என்ன கண்டினியூ பண்ணியிருந்தாரு அப்படின்னா வந்து மொத்தமாக முடிஞ்சிருக்கும், சோலி முடிஞ்சிருக்கும் சீக்கிரமாகவே. பட் ட்ரம்ப் வந்தனால கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்குது அந்த ப்ராசஸ். அவங்க அந்த நாடுகள் வந்து சிதறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா அவர் வந்தவனே என்ன பண்ணிட்டாரு, டேரிஃப் வரி அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் தான் வம்பு இழுத்து வச்சிருக்காரு. அது இல்லாத பக்கத்து நாடுகள் ஒன்று கூட விடலை, கனடாவை வம்பு இழுத்து வச்சிருக்கிறாரு. அதேமாரி பார்த்தீங்கன்னா உள்நாட்டிலையும் வந்து அவர் சும்மா இல்லை. அந்த குடியேறிய நாடு தான் வந்து அமெரிக்கா. பல தர மக்கள் வந்து குடியேறி உருவாக்கிய ஒரு நாடு தான் வந்து அமெரிக்கா. அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து இந்த குடியேறிய மக்கள் எல்லாருமே என்ன ஆயிடணும், கள்ளத்தனமாக குடியேறிய எல்லாருக்கும் குடியுரிமை கட்டு அவங்கெல்லாம் வந்து வலுக்கட்டாயமாக அவர் என்ன பண்ணுறாரு, வெளியில் தடுத்துறாரு. அதுவும் இல்லாத முன்னாடிலாம் அங்கே ஒரு சட்டம் இருந்தது, என்னன்னா ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அமெரிக்க குடியுரிமை உண்டு, அவங்க ஈவன் பேரண்ட்ஸுக்கு இல்லைனாலும். இப்போ அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் வலுக்கட்டாயமாக பண்ணுறாரு. இது வந்து இந்த கலிஃபோர்னியா போன்ற நிதி ஆதாரம் அதிகமாக இருக்கிற மாநிலம் இருக்கு இல்லைங்களா, அதுலலாம் வந்து கடுமையான வந்து ஒரு எதிர்ப்பை கிளப்பியிருக்கு. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பல காலமாக இருக்கிறாங்க, குடியேறி வந்தால் கூட அவங்க பல காலமாக இருக்காங்க, நிறைய சொத்துக்கள்லாம் வாங்கி வச்சுருக்கிறாங்க. திடீர்னு கிளம்பி போகும் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களுக்கு நிறைய இழப்புகள் வருது. அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, வீதியில் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த மாநிலம் வந்து என்ன பண்ணியிருக்கு, சரியாக அவங்கள அந்த பிரச்சனைகளை கையாளலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இராணுவத்தை அனுப்புகிறாரு. இந்த மாரி கான்ஃப்ளிக்ட்லாம் அதிகமாக வருது. அதுவும் இல்லாத அவர் என்ன பண்ணுறாரு, கூட இருந்த எல்லா நபர்களையும் கான்ஃப்ளிக்ட் பண்ணியிருக்கிறாரு. எலான் மாஸ்கிட்டையும் வந்து சரியாக நிறையா வந்து இப்போ ரொம்ப நெருக்கமாக இருந்த அந்த நபர்கிட்டையும் சண்டை வளர்த்து அவரோட ஆதரவையும் இழந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இவங்களோட வேலையே அமெரிக்கா வந்து என்ன பண்ணுறது, காலங்காலமாக இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாடுக்குள்ளேயும் சண்டையை மூட்டி அந்த நாடுகளை சிதறடிக்கிறது இதே வேலையை தான் பார்த்துருந்தாங்க. அவங்களுக்கான நேரம் இப்போ வந்த மாதிரி தான் இருக்குது. நாஸ்டர்டாம் கணிப்புப்படியும் பாபா வாங்கே அவங்களோட கணிப்புப்படியும் பார்த்தீங்கன்னா அதாவது உடைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சொல்லலாம். அடுத்த வீழ்ச்சி அடையக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சங்கேத குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏசியாவில் பசிபிக் கடல் ஓரம் இல்லை சிகப்பு ஆளுமை உள்ள நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இரண்டு நாடுகளை சொல்லலாம். ஒன்று ரஷ்யாவை சொல்லலாம், கம்யூனிசம், சிகப்புனாலே கம்யூனிசம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் சைனா. இந்த ரெண்டு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான உள்நாட்டு பிரச்சனைகள் இருக்குது. ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து உலக நாடுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து உக்ரைன் மூலமாக அவங்க மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. ரஷ்யாவும் அதுக்கு பலமான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இதே இப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருந்ததுன்னா ரஷ்ய மக்கள் வந்து ஒரு கிளர்ச்சியில் ஈடுபடுவாங்க.
அதுவும் வந்து என்ன பண்ணுது, சிதறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாத ஒரு பட்சத்தில் சைனாவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப என்ன பண்ணுறாங்க, நாடு பிடிக்கும் ஆசையில் நிறைய டாலர்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முத்துமாலை திட்டம்னு அப்படி இப்படின்னுட்டு என்ன பண்ணுறாங்க, இன்டர்னல் டெவலப்மெண்ட்டுக்கு பண்ண மாரி என்ன பண்ணுறாங்க, வெளியிலேயே அதிகமான காசுகள்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்ற போர்வையில் பண்ணி இப்போ எல்லாமே அது தொங்கலில் நிற்கிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற எல்லா நாடுகள்கிட்டையும் அவரும் சண்டை வளர்த்து வச்சு, பிலிப்பைன்ஸாக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்க மலேசியா இருக்கட்டும், ஒரு நாடு விடலை, தைவானாக இருக்கட்டும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்தியா, ஒரு எல்லா நாடுகள்கிட்டையும் சண்டை வளர்த்து வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் திபெத்துன்ற ஒரு மிகப்பெரிய கான்ஃப்ளிக்ட் அவங்களுக்கு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40% அந்த சைனாவோட பரப்பளவில் பார்த்தீங்கன்னா திபெத் ஒரு 30 to 40% வந்து ஆக்குபென்சி இருக்குது. அந்த நாடு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தனி நாடாக தான் வந்து அவங்க வந்து இது பண்ணி தனி அரசாங்கம், கடல் கடந்த அரசாங்கத்தை அவங்க வந்து நிர்வகிச்சுட்டு வராங்க தலாய் லாமா தலைமையில். இந்த நாடுக்குள்ளே என்ன இருக்குது, மிகப்பெரிய பிரச்சனைகள், உள்நாட்டு கலவரம்லாம் இருக்குது. வெளியில் தெரியல, அது ஒரு இரும்புத்திரை நாடுன்றனால உலக மக்கள் யாருக்கும் வந்து என்ன இருக்குது, அங்கே உள்ளார என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் அங்கே மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்குது. அந்த நாடும் இதேமாரி உடைந்து சிதறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படின்னா உலகத்தை ஆண்ட நாடு, அதாவது சூரியனே அஸ்தமிக்காத நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கிலாந்து, அப்படி இல்லாத ஒரு பட்சத்தில் வந்து யூரோப்பியன் கண்ட்ரின்னு அவர் சொல்கிறாரு. அப்படி இல்லாத ஒரு பட்சத்தில் துருக்கி, அவங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 இது வந்து நூற்றாண்டுகளாக என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த அட்டோமன் பேரரசு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வச்சு அந்த யூரோப்பியன் ஏசியாவில் பல பகுதிகளை வந்து தன்னோட கண்ட்ரோலில் ஆளுமை செலுத்திட்டு வந்தாங்க. அதேமாரி சூரியனே மறையாத நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இங்கிலாந்து இருக்குது இல்லைங்களா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள், அந்த நாடுக்குள்ளாரையும் வந்து ஏகப்பட்ட இது சிக்கல்கள்லாம் நிறைய இருக்குது. குடியேறி வந்த மக்கள், அகதிகளாக வந்த மக்கள் அப்படின்ட்டு ஏகப்பட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது. இந்த நாடும் வந்து உடைந்து அது துருக்கியா இங்கிலாண்டான்னு தெரியல, இந்த நாடுகளும் உடைந்து போவதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் தான் வந்து அதை வந்து இது நடந்ததுக்கப்புறம் தான் நம்ம தெரியும். இதில் இவங்க சொன்னது வந்து குறிப்பாக இந்த நாடை சொன்னாங்களா, அதாவது அமெரிக்காவை சொன்னாங்களா, ரஷ்யா சீனாவை சொன்னாங்களா, துருக்கியை சொன்னாங்களா, இங்கிலாந்தை சொன்னாங்களா, இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். ஆனால் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது. ஏன்னா வந்து அவங்களோட கணிப்புகள்லாம் எல்லாமே வந்து சங்கேத பாஷைகள் இல்லைங்களா, இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு அனுமானத்துக்கு வர முடியும். ஓஹோ, இதை தான் சொல்லியிருக்காங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்ப்போம். அவங்க கணிப்புகள் எந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருக்குது, நடக்குது அப்படின்றத பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.